ஆபரேஷனுக்கு பிறகு செல்ஃப் டிரைவிங்கை குறைக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்கிறதுனால பர்சனல் டிரைவர் வேணும்னு கேட்டீங்க. 8 வருட எக்ஸ்பீரியன்ஸோட சாரதி பாரதின்னு 2 பேர் வந்திருக்காங்க. நான் டெஸ்ட் செய்து பார்த்ததில் இருவருடைய டிரைவிங்கிலும் எந்த குறையும் இல்லை. இருவரும் உங்களை பார்க்க காத்துக்கிட்டு இருக்காங்க என்று MD விசுவிடம் அவருடைய PA தெரிவித்தார். இருவரையும் தனித்தனியே அழைத்து பேசிய விசு ஒரு மாத்திரை பெயரை எழுதி பணத்தையும் கொடுத்து அதை உடனே வாங்கி வரச் சொன்னார். பக்கத்து பார்மசியில் விசாரித்தேன், மாத்திரை ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 5 நிமிடத்தில் திரும்பிய சாரதி பணத்தை திருப்பிக் கொடுத்தார். சற்று தூரத்தில் இருக்கிற பார்மசியிலிருந்து வாங்கி வந்தேன் சார், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்று மருந்தை நீட்டினார் பாரதி. ஒருவர் ஓட்டும் காரில் நாம் உட்கார்ந்திருக்கும் போது நம் உயிரை அவர் கையில் ஒப்படைத்து விடுகிறோம். பிரயாணத்தின் போது அவசர உதவிக்கு அவரைத்தான் சார்ந்திருக்க வேண்டும். அதனால் மருந்தை தேடிக்கொண்டு பிடித்து வாங்கி வந்த பாரதிக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்து 5000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுங்கள் என்ற MDயை ஆச்சரியத்தோடு பார்த்தார் PA.